ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மிளகாய்த்தூள் வந்து எப்படி அரைக்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க தேவையான பொருள் வந்து நம்ம பார்த்துடலாம். வத்தல் வந்து நான் ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துருக்கேன். ரெண்டு நாள் வெயிலில் காய போட்டேன், நல்லா காஞ்சிருச்சு. உடச்சி பார்த்தா ரெண்டாக உடையும். தனியாக வந்து நான் ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். நல்லா வெயிலில் காய போட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. தனியா கூட சேர்ந்து நான் மஞ்சளையும் காய போட்டுட்டேன். மஞ்சள் வந்து நான் வந்து நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். இப்போ மஞ்சளும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடலை பருப்பு வந்து நான் நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். இப்போ கடாயில் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கக்கூடாது. பருப்பு வந்து சூடானாலே போதும். துவரம் பருப்பு நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சீரகம் நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு நான் நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். அதை அதையும் வறுத்துக்கலாம். இப்போ வந்து கடுகு நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அதையும் வறுத்துக்கலாம். சோம்பு நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அதையும் வறுத்தாச்சு. ரொம்ப வறுக்கக்கூடாது, கருகிடும். வெந்தயம் நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து சாப்பாடு அரிசி தான் எடுத்துருக்கிறேன், நூறு கிராம். பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். அது நல்லா பொரியணும். அது நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வறுத்துக்கலாம். கையில் தொட்டால் ரெண்டாக உடையணும்.
இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்தது எல்லாத்தையுமே நம்ம ஆற வச்சிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இப்போ வாளியில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம பெருங்காயத்தூள் போடணும். நான் நூறு கிராம் பெருங்காயத்தூள் எடுத்துருக்கிறேன். பெருங்காயத்தூள் நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அதை போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு மிளகாய்த்தூள் ரெடி ஆயிடுச்சு. அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நீங்களும் பதிமூணு பொருளை போட்டு அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி ஒரு வாளியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.